வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் மூன்றாவது அதிகாரமான நீத்தார் பெருமை இதை பற்றி பார்க்கலாம். தன்னலம் நீக்கி பொதுநலத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து தொண்டு செய்பவர்களின் பெருமையினை சிறப்பிக்கிறது நீத்தார் பெருமை அதிகாரம். இதில் முதல் திருக்குறள் பார்க்கலாம். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல்ல ஒழுக்கத்து என்றால் ஒழுக்கத்திற்காக, அதாவது சமுதாய ஒழுக்கத்திற்காக. நீத்தார் என்றால் தன்னலம் நீக்கியவரின், பெருமை என்றால் பெருமையினை, பொதுவாக விழுப்பம் என்றால் சிறப்பு என்று பொருள். இங்கு விழுப்பத்து என்றால் உயர்வான எல்லாவற்றுள்ளும் சிறந்தது என்று பொருள்படும். இப்போ இந்த முதல் வரிக்கான பொருளை நம்ம வாசித்து பார்க்கலாம். சமுதாய ஒழுக்கத்திற்காக தன்னலம் நீக்கியவரின் பெருமையினை உயர்வான எல்லாவற்றுள்ளும் சிறந்தது என்று. இனி அடுத்த வரிக்கு போகலாம். வேண்டும் என்றால் போற்றப்பட வேண்டும். எவை போற்றப்பட வேண்டும்? பனுவல். பனுவல் என்றால் நூல் அல்லது புத்தகம். பொதுவாக பனுவல் என்பது மெய்யறிவு நூல்கள் அல்லது அறநூல்களை குறிக்கும். துணிவு என்றால் துணிவான உறுதிப்பாடு. பனுவல் நூல்களின் துணிவான உறுதிப்பாடு எவையாக இருக்க வேண்டும் என்றால் சமுதாய ஒழுக்கத்திற்காக தன்னலம் நீத்தவரின் பெருமையினை சிறந்ததுள் சிறந்ததாக போற்றப்பட வேண்டும் என்பதே ஆகும். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். சமுதாய ஒழுக்கத்திற்காக தன்னலம் நீத்தார் பெருமையினை சிறந்ததாக போற்ற வேண்டும். இதுவே பனுவல் நூல்களின் துணிவான உறுதிப்பாடாகும். ஒழுக்கத்து
ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து
நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
வேண்டும் பனுவல் துணிவு.
துறந்தார் பெருமை எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இந்த திருக்குறளுக்கான பொருள் பார்க்கலாம். முதல்ல துறந்தார் என்றால் தன்னலம் நீத்தார், பெருமை என்றால் பெருமையினை அல்லது சிறப்பினை, துணை கூறின் என்றால் அளவு கூறினால், வையத்து என்றால் உலகத்தில். தன்னலம் நீத்தார் பெருமையினை அளவு கூறினால் உலகத்தில். இனி அடுத்த வரி பார்க்கலாம். இறந்தாரை என்றால் இதுவரை இறந்தவர்களை, எண்ணிக்கொண்டு என்றால் எண்ணி கணக்கிட்டு கொண்டது, அற்று என்றால் போன்றதாகும். நீத்தார் பெருமையை அளவு கூறினால் உலகத்தில் இதுவரை இறந்தவர்களை எண்ணி கணக்கிட்டு கொண்டது போன்றதாகும். இவ்வுலகத்தில் இதுவரை பிறந்து பின் இறந்தவர்களை யாரேனும் கணக்கிட்டு சொல்ல இயலுமா? யாராலும் முடியாது. அதுபோல தன்னலம் நீத்தாரின் பெருமையை அளவிட்டு யாராலும் கூற முடியாது. அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களை எண்ணி கணக்கிடுவதை போன்றது. துறந்தார் பெருமை துணைக்கூறின்
துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து
வையத்து இறந்தாரை
இறந்தாரை
எண்ணிக் கொண்டற்று.
எண்ணிக்கொண்டற்று.
இருமை வகை தெரிந்து எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இந்த திருக்குறளுக்கான பொருள் பார்க்கலாம். முதல் சொல் எடுத்துக்கலாம். இருமை என்றால் தன்னலம் பொதுநலம் ஆகிய இரு நிலைகள். வகை தெரிந்து என்றால் இந்த இருவேறு நிலைகளை ஆராய்ந்து தெரிந்து, ஈண்டு என்றால் பின் விரும்பி இங்கு, அறம் என்றால் தன்னலம் நீத்து பொதுநலத் தொண்டு என்ற அறம், பூண்டார் என்றால் மேற்கொண்டவர்.
பெருமை என்றால் பெருமையானது பிறங்கிற்று உலகு என்றால் ஒளி பரவிய உலகம் போன்றது. பிறங்கிற்று என்றால் ஒளி பரவிய என பொருள். மக்கள் தொண்டு ஆற்ற விரும்புபவர்கள் முதலில் தன்னலம் மற்றும் பொதுநலம் ஆகிய இருவேறு கூறுகளை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பொது வாழ்வில் உள்ள கடும் உழைப்பு, தியாகம், துன்பங்கள், பொறுமை மற்றும் எதிர்ப்புகள் ஆகியவற்றை அறிய வேண்டும். தன்னலம் கருதிய வாழ்வில் உள்ள எளிமை, இன்பம் ஆகியவற்றை அறிய வேண்டும். அதன் பின்பு மக்கள் தொண்டு என்னும் அறத்தை விரும்பி ஏற்றுக் கொண்டவர்களின் பெருமையானது ஒளி பரவிய உலகம் போன்றதாகும். ஏன் இருவேறு கூறுகளை ஆராய வேண்டும்? இவ்வாறு செய்தால் மட்டுமே பொதுநல அறத்தை திறம்பட ஆற்ற முடியும். இல்லையேல் பாதியில் பின்வாங்கும் நிலை ஏற்படலாம். விளக்கம் இப்போது பார்க்கலாம். இரு வேறு நிலைகளை ஆராய்ந்து பின் அறத்தை கடமையாக ஏற்றுக்கொண்டவர்களின் பெருமையானது ஒளி பரவிய உலகம் போன்றதாகும். இருமை
இருமை
வகை தெரிந்து
வகை தெரிந்து
ஈண்டு அறம்
ஈண்டு அறம் பூண்டார் பெருமை
பூண்டார் பெருமை பிறங்கிற்று
பிறங்கிற்று உலகு.
உலகு. உரனென்னும் தோட்டியான் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் எடுத்துக்கலாம். உரனென்னும் உறுதி என்னும், தோட்டியான் என்றால் அங்குசத்தால். அங்குசம் என்பது யானையை கட்டுப்படுத்த யானை பாகர் பயன்படுத்தும் ஆயுதமாகும். நாம் எப்படி எடுத்துக்கலாம்னா, உறுதி என்னும் ஆயுதத்தால், ஓர் ஐந்தும் என்றால் உணர்கின்ற ஐம்பொறிகள். இங்கு ஐந்து என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளின் வாயிலாக ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை ஆகிய ஐந்து புலன்களை குறிக்கும். காப்பான் என்றால் அடக்கிக் காப்பவன். உறுதி என்னும் ஆயுதத்தால் தனது ஐம்புலன்களை அடக்கிக் காப்பவன் யாராக இருக்க முடியும்? அவர்தான் தன்னலம் நீக்கியவர், அதாவது நீத்தார். அடுத்த வரி எடுத்துக்கலாம். வரனென்னும் என்றால் சிறந்த என்னும், வைப்பிற்கு என்றால் நிலத்திற்கு அல்லது உலகத்திற்கு, சிறந்த உலகத்திற்கு, ஓர் வித்து என்றால் ஒரு விதை. அதாவது தன்னலம் நீக்கியவர் சிறந்த உலகத்திற்கு விதையாகிறார் என்று பொருள்படும். அடுத்து விளக்கம் பார்க்கலாம். தோட்டி அல்லது அங்குசம் என்கின்ற சிறு கருவியே பெரிய யானையை அடக்கி கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அதுபோல உறுதியான அறிவு என்கின்ற ஆயுதத்தால் ஐம்புலன்களை அடக்கி ஆளத் தெரிந்தவர்கள் தன்னலம் நீக்கியவர், அதாவது நீத்தார் என்ற பெருமை பெறுவர். அவர்களே சிறந்த நிலத்திற்கு அல்லது சிறந்த சமுதாயத்திற்கு விதையாகிறார்கள். உரனென்னும்
உரனென்னும்
தோட்டியான்
தோட்டியான்
ஓரைந்தும்
ஓர் ஐந்தும்
காப்பான்
காப்பான்
வரனென்னும்
வரனென்னும்
வைப்பிற்கோர்
வைப்பிற்கோர் வித்து.
வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல்ல ஐந்து என்றால் ஐந்து புலன்களை, அவித்தான் என்றால் பக்குவப்படுத்தியவன், அதாவது நீத்தார். ஆற்றல் என்றால் வலிமைக்கு, அகல் விசும்புளார் என்றால் அகன்ற வானத்தில் உள்ளவர்களுடைய, கோமான் என்றால் தலைவனான. அடுத்த வரி பார்க்கலாம். இந்திரனே என்றால் மழையின் கடவுளான இந்திரனே, சாலும் என்றால் போதுமான, கரி என்றால் சான்று.
அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். ஐந்து புலன்களை பக்குவப்படுத்தியவரான நீத்தாரின் ஆற்றலுக்கு அகன்ற வானத்தில் உள்ளவர்களுடைய தலைவனான மழையின் கடவுள் இந்திரனே போதுமான சான்று என்பது இப்பாடலின் பொருள். இந்திரன் என்பவர் மழைக்கான உருவகக் கடவுள் ஆகும். அவர் மழையை பொழிந்து பூமிக்கு செழிப்பையும் வளமையையும் வழங்குகிறார். இத்திருக்குறளில் இந்திரனை ஒரு உவமையாக கொண்டு சான்றோர், அதாவது நீத்தார் தங்கள் ஆற்றலால் சமுதாயத்துக்கு நன்மை செய்யும் விதத்தை விளக்குகிறார் திருவள்ளுவர். ஐந்தவித்தான்
ஐந்தவித்தான் ஆற்றல்
ஆற்றல் அகல் விசும்புளார்
அகல் விசும்புளார் கோமான்
கோமான் இந்திரனே
இந்திரனே சாலுங் கரி.
சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் செயற்கு என்றால் செய்வதற்கு, அரிய என்றால் எளிதில் செய்ய முடியாததை, அதாவது தன்னலம் நீக்கி பொதுநலத்தை தனது கடமையாக ஏற்றுக்கொள்ளும் செயல். செய்வார் என்றால் செய்பவர்கள், பெரியர் என்றால் பெரியவர்கள். முதல் வரிக்கான பொருளை வாசிச்சு பார்க்கலாம். செய்வதற்கு எளிதில் செய்ய முடியாததை செய்பவர்கள் பெரியவர்கள். சிறியர் என்றால் சிறியவர்கள். யார் அப்படின்னா செயற்கரிய என்றால் செய்வதற்கு எளிதில் செய்ய முடியாததை, செய்கலாதார் என்றால் செய்யாதவர்கள், அதாவது தன்னலம் நீக்க முடியாதவர்கள். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். தன்னலம் நீக்கியவர்கள் பெரியர், தன்னலம் நீக்காதவர்கள் சிறியர்.
தன்னலம் நீக்கியவர்கள் தன்னலம் கருதாது பொதுநலத் தொண்டையே வாழ்க்கையாகக் கொண்டு செயல்புரிபவர்கள். சமுதாய நலனுக்காக எந்த எல்லை வரையும் செல்பவர்கள். அவர்கள் பெரியவர்கள். தன்னலம் கொண்டவர்கள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களின் நலனைத் தாண்டி சிந்தித்து செயல்புரிய மாட்டார்கள். காரணம் துணிவு இல்லாமையால். அவர்கள் சிறிய வட்டத்துக்குள் வாழ்பவர்கள். அவர்கள் சிறியவர்கள். செயற்கரிய
செயற்கரிய
செய்வார்
செய்வார் பெரியர் சிறியர்
பெரியர் சிறியர் செயற்கரிய
செயற்கரிய
செய்கலாதார்.
செய்கலாதார்.
சுவை ஒளி ஊறு ஓசை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்ற மென்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்ற மென்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் சுவை என்பது உண்டல் மூலம் உணரக்கூடியது. ஒளி என்பது காணல் மூலம் உணரக்கூடியது. ஊறு என்பது தொடுதல் மூலம் உணரக்கூடியது. ஓசை என்பது கேட்டல் மூலம் உணரக்கூடியது. நாற்றம் என்பது முகர்தல் மூலம் உணரக்கூடியது. என்ற ஐந்தின் என்றால் ஆகிய ஐந்தின், வகை தெரிவான் என்றால் கூறுபாடுகளை தெரிந்தவர். அது யாருன்னா நீத்தார். கட்டே என்றால் வசம். உலகு என்றால் உலகம். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்பது ஐந்து புலன்களை குறிக்கும். அந்த ஐந்து புலன்களின் கூறுபாடுகளை தெரிந்தவர் நீத்தார். அந்த நீத்தார் வசமே உலகம் இருக்கிறது என்பது இந்த குறள் கூறும் பொருள். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். சுவை ஒளி ஊறு ஓசை மணம் என்று கூறப்படும் ஐவகை புலன்கள் பற்றியும் அவற்றின் இயக்கங்கள் பற்றியும் அறிந்திருக்கும் நீத்தார் இடத்தேதான் உலகம் அடங்கியுள்ளது. இந்த ஐம்புலன்கள் மூலமாகவே உலகம் உணரப்படும். நீத்தார் என்பவர்கள் ஐம்புலன்களின் வழியே உண்டாகும் ஆசைகளை கட்டுப்படுத்த அறிந்தவர்கள். ஆசையின் வழியே தன் சிந்தையை செலுத்தாது நல்லதோர் உலகம் உண்டாக தனது சிந்தையையும் செயலையும் உட்படுத்துவர். அவர்களின் வசமே இந்த உலகம் என்பது இத்திருக்குறளின் கருத்து.
சுவை ஒளி
சுவை ஒளி
ஊறு ஓசை
ஊறு ஓசை நாற்ற
நாற்ற மென்றைந்தின்
மென்றைந்தின்
வகை தெரிவான்
வகை தெரிவான் கட்டே உலகு.
கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் எடுத்துக்கலாம். நிறைமொழி மாந்தர் என்றால் நிறைமொழியுடன் வாழும் மனிதர்கள், அதாவது நேர்மையும் நற்பண்பையும் கொண்டவர்களான நீத்தாரின் பெருமை என்றால் பெருமையை, நிலத்து என்றால் நிலத்தில் அவர்கள் ஆற்றிய, மறைமொழி என்றால் அவர்களது மெய்யறிவு மொழியே, காட்டிவிடும் என்றால் காண்பித்துவிடும். விளக்கம் இப்போது பார்க்கலாம். நீத்தார் பெருமையை நிலத்தில் அவர்கள் ஆற்றிய மெய்யறிவு மொழியே காண்பித்துவிடும் என்பது இத்திருக்குறள் பாடலின் பொருள். மெய்யறிவு மொழி என்றால் என்ன? மெய்யறிவு மொழி என்பது உண்மையை உணர்ந்து அதனை வெளிப்படுத்தும் மொழி ஆகும். மெய்யறிவு மொழியானது மனிதனை உண்மையின் பாதையில் வழிநடத்த உதவும் ஒரு வழிகாட்டி. உதாரணம், திருக்குறளில் காணப்படும் ஆழமான கருத்துக்கள். நிறைமொழி
நிறைமொழி
மாந்தர்
மாந்தர்
பெருமை நிலத்து
பெருமை நிலத்து
மறைமொழி
மறைமொழி
காட்டிவிடும்.
காட்டிவிடும்.
குணமென்னும் குன்றேறி எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் குணம் என்னும் என்றால் நற்பண்பு என்னும். குன்றேறி நின்றார் என்றால் மலையின் மேல் ஏறி நின்றவர்களான நீத்தார், அதாவது நல்குணத்தில் சிறந்தவர்களான நீத்தார். வெகுளி என்றால் சினம் அல்லது கோபம். கணமேயும் என்றால் நொடிப்பொழுதேனும். காத்தல் என்றால் பாதுகாத்தல். அரிது என்றால் கடினம். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். குணத்தில் சிறந்தவர்களான நீத்தாருக்கு தன்னலம் கருதி கோபம் வருவதில்லை. சமுதாயத்தில் சிலர் மக்களுக்கு செய்யும் தீமையை கண்டு கோபம் வருதல் உண்டு. அப்பொழுது அதனை யாராலும் தடுப்பதற்கு இயலாது என்பது பொருள்.
குணமென்னும்
குணமென்னும்
குன்றேறி
குன்றேறி நின்றார் வெகுளி
நின்றார் வெகுளி கணமேயும்
கணமேயும் காத்தல் அரிது.
காத்தல் அரிது.
அந்தணர் என்போர் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அந்தணர் என்றால் அறவழியில் வாழ்வோர் அனைவரும் அந்தணர் ஆவர். அந்தணர் என்னும் சொல் நன்னடத்தையால் வரும் பெயர். பிறப்பால் அந்தணர் என்னும் கூற்று பொய்யானது. என்போர் என்றால் என்று சொல்லப்படுபவர். அறவோர் என்றால் அறவழியில் வாழ்பவர். இங்கு நீத்தாரை குறிக்கிறது. மற்றெவ்வுயிர்க்கும் என்றால் அனைத்து உயிர்கள் இடத்தும். செந்தண்மை என்றால் கருணையுடன். பூண்டொழுகலான் என்றால் நடந்து கொள்வர்.
இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். அந்தணர் எனப்படுபவர் அறவழியில் வாழ்பவர்கள், அதாவது நீத்தார். அவர்கள் மனிதர்களிடத்தில் மட்டும் அல்லாமல் மனிதர்கள் மற்றும் மற்ற எல்லா உயிர்கள் இடத்திலும் கருணையுள்ளம் கொண்டு அன்புடன் என்றும் நடந்து கொள்வர் என்பது பொருள். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் அறவாழி அந்தணன் எனத் தொடங்கும் குறளில் அறவாழி அந்தணன் என்று கடவுளை குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். அறவாழி அந்தணன் என்றால் அறக்கடல் ஆகிய அந்தணன், அதாவது இறைவன் என்று பொருள். பொதுநலத் தொண்டாற்ற விரும்பும் யாராக இருந்தாலும் அவர்கள் தன்னை தயார் செய்து கொள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தை படித்தல் வேண்டும். இந்த அதிகாரத்தில் நீத்தாரது பெருமை பற்றி நாம் அறிந்து கொள்ளுதல் மட்டும் அல்லாமல் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்னும் கூற்றும் அடங்கியுள்ளது. எடுத்துக்காட்டுக்கு குறள் 3 இருமை வகை தெரிந்து பின் அறத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். குறள் 4 உறுதி கொண்டு புலனடக்கம் மேற்கொண்டவர்களாக இருப்பார்கள். குறள் 5 நீத்தாரின் ஆற்றல் பற்றி கூறுகிறது. குறள் 7 ஐவகை புலன்கள் பற்றியும் அவற்றின் இயக்கங்கள் பற்றியும் அறிந்திருப்பவராக இருப்பார்கள். குறள் 8 மெய்யறிவு கொண்டவர்களாக இருப்பார்கள். குறள் 9 நீத்தாரின் சீற்றம் பற்றி கூறுகிறது. குறள் 10 அனைத்து உயிர்கள் இடத்திலும் கருணையுள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
அந்தணர்
அந்தணர் எம்போர் அறவோர்
என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும்
மற் எவ்வுயிர்க்கும்
செந்தண்மை
செந்தண்மை
பூண்டொழுகலான்.
பூண்டொழுகலான்.